ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन। परमानंद का अनुभव कर। ओ
ஓம் சாந்தி. ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி. காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, கைப்பிடி அளவு கடலைக்காக, அதாவது சிறு பெறுமதி உடையவையை துரத்தி செல்வதால் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். இப்பொழுது தந்தையின் உதவியாளராகி தந்தையின் பெயரை புகழடையச் செய்யுங்கள், குறிப்பாக குமாரிகளுக்கு. கேள்வி: இந்த ஞான மார்க்கத்தில் நீங்கள் முன்னேறிச் செல்வதன் அறிகுறி எது? பதில்: சதா அமைதி தாமத்தையும் சந்தோஷ தாமத்தையும் நினைவு செய்பவர்களும், நினைவு செய்கின்ற நேரத்தில் அலைப்பாயாத புத்தியை உடையவர்களும், தங்கள் புத்தியில் வீணான எண்ணங்களை கொண்டிருக்காதவர்களும், ஒருமைப்பாடுடைய புத்தியை உடையவர்களும், தூங்கி வழியாதவர்களும், சந்தோஷ பாதரசத்தை உயர்வாக கொண்டிருப்பவர்களுமாகிய குழந்தைகளே, தாங்கள் இந்த ஞான பாதையில் முன்னேறி செல்வதை நிரூபிக்கிறார்கள். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் ஒன்று. கைப்பிடி அளவு கடலையை துறந்து தந்தையிடமிருந்து உலக ராஜ்யத்தை பெறுவதற்கு முழு முயற்சி செய்யுங்கள். எதனை குறித்தும் பயப்படாதீர்கள். பயமற்றவர்களாகி பந்தனத்திலிருந்து விடுபட்டிருங்கள். உண்மையான வருமானத்தை சம்பாதிப்பதில் உங்கள் நேரத்தை தகுதி வாய்ந்த முறையில் பயன்படுத்துங்கள். இரண்டு. இந்த துன்ப பூமியை மறந்து சிவாலயத்தை, அதாவது அமைதி தாமத்தையும் சந்தோஷ தாமத்தையும் நினைவு செய்யுங்கள். மாயையின் தடைகளை இனம் கண்டு அவற்றை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் கீதை பாடத்தை கற்பதனாலும் கற்பிப்பதாலும் பற்றை வென்றவராகவும் ஒரு நினைவு சுரூபமாகவும் ஆகுவீர்களாக. கீதா ஞானத்தின் முதற் பாடமானது ஷரீரமற்ற ஆத்மா ஆகுங்கள். இறுதி பாடமானது பற்றை வென்றவராகவும் நினைவு சுரூபமாகவும் ஆகுங்கள். முதற் பாடம் வழிமுறையும் இறுதி பாடம் அந்த வழிமுறையின் பெரு பேரும் ஆகும். எனவே அனைத்திற்கும் முதலில் ஒவ்வொரு கணத்திலும் நீங்களே இந்த பாடங்களை கற்று பின்னர் அவற்றை பிறருக்கும் கற்பியுங்கள். நீங்கள் மேன்மையான செயல்களை செய்வதை பார்க்கும் பொழுது சகல ஆத்மாக்களும் தங்கள் பாக்கிய ரேகையை மேன்மையாக்குவதற்கு மேன்மையான செயல்களை செய்கின்ற வகையில் அத்தகைய மேன்மையான செயல்களை செய்யுங்கள். ஸ்லோகம்: கடவுளின் அன்பில் திளைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் கடின உழைப்பிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். ஓம் சாந்தி.
ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन, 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 अब चल कर ले मिलन।